நமது புரட்சி தலைவருடைய டான்ஸ்னாலே சும்மா செம்மையாக இருக்குங்க. அவருக்குன்னு ஒரு பாணி, அவருக்குன்னு ஒரு ஸ்டைல்னு ஆடுவார், சும்மா பட்டையை கிளப்புவார். அவர் ஆடும்போது அவருடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ் ஒவ்வொன்றும், அவருடைய ஃபேஸில் காமிக்கிற எக்ஸ்பிரஷன் ஒவ்வொன்றும், அவருடைய அழகும் எல்லாம் சேர்ந்து ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு மீண்டும் மீண்டும் நம்மளை பார்க்க தோணும். அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும். அவர் டான்ஸில் புயலினுடைய வேகமும் இருக்கும், தென்றனுடைய சுகமும் இருக்கும். புரட்சி தலைவர் தான் ஆடுறது மட்டும் இல்லாமல் தன் ரசிகரையும் ஆட வைப்பார். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் ஒரு படத்தில் ஒரு பாடலுக்கு ஆட சொல்லி டைரக்டர் சொல்கிறாரு. ஆனால் ஆட மறுக்கிறாரு. ஏன் ஆட மறுக்கிறாரு? அதற்கான விடையும், அப்புறம் ஆட சம்மதித்த பிறகு ஒரு கண்டிஷன் போடுறாரு. ஏன் கண்டிஷன் போடுறாரு? அதற்கான விடையும், அப்படி ஆடின பிறகு அந்த டான்ஸு ரசிகர் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றது என்பதற்கான விடையும் வாங்க பார்க்கலாம். எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. மன்னாதி மன்னன் படத்தில் புரட்சித்தலைவர் பத்மினியோடு ஆடுற ஆட்டம் செம்மையாக இருக்குங்க. அதன் பிறகு மதுரவீரன் படத்தில் ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க ஐயா எண்ணி பாருங்க, இந்த பாட்டுக்கு செமையாக ஆடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா குலேபகாவலி, வித்தார கல்லியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே கத்தால காட்டுக்குள்ளே கரடி வந்து துள்ளுதடி, வெள்ளை கரடி வந்து துள்ளுதடி, இதில் செம்மையாக ஆடி இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி திருமகள், இந்த படத்தில் ஒரு போட்டி. அதில் ஃபஸ்ட்டு லேடிஸு புரட்சித்தலைவர் கிண்டல் பண்ணி ஆடுவாங்க. ஆடவாங்க அண்ணாத்தே அஞ்சாதீங்க அண்ணாத்தே, அங்கேயும் இங்கேயும் பார்க்கறது என்னாத்தே. ஆடவாங்க அண்ணாத்தே அஞ்சாதீங்க அண்ணாத்தே, அங்கேயும் இங்கேயும் பார்க்கறது என்னாத்தே அப்படின்னு ஆடுவாங்க. அதுக்கு தலைவர் சும்மா விட்டு பின்னுவார் பாருங்க. ஆட்டம் போடுற அம்மாளே அசந்து நிற்கிற அம்மாளே, ஐயா கிட்ட செல்லாதம்மா கும்மாளே, சும்மா என்ன சோழ கோல பொம்மை போல என்னாதே, பேம் பேங் பேம் பேங் பேம் பேங். சும்மா என்ன சோழ கோல பொம்மை போல என்னாதே, தெம்மாங்கெல்லாம் பாடி ஆடி சிரிச்சு கேலி பண்ணாதே, பேம் பேங் பேம் பேங் பேம் பேங். கும்மாளமும் குழுக்கு மீனுக்கும் செல்லாது இவர் முன்னாலே, அதனாலே இனிமேலே முன் போலே இனி துள்ளாதே. ஆட்டம் போடுற நம்ம கிட்ட ஆட்டம் போடுற அம்மாளே, அசந்து நிக்கிற அம்மாளே, ஐயா கிட்ட செல்லாதம்மா கும்மாளே. அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் விளக்கம் படத்தில் பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலில் ஆடட்டுமே, பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூவிழி கண்மலர் மூடட்டுமே, பல்லவன் பல்லவி பாடட்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா உரிமைக்குரல் படத்தில் ஐ ஐ ஐ நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு, கிட்ட வந்தாலே குமரிச்சிட்டு, கண்கள் பாடாதோ காதல் மெட்டு, நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனவ நண்பன் படத்துல பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் மீது, என் மாமனாரே வழி மாறினாலே உங்க மரியாதை என்னாவது. இப்படி அவர் ஆடின டான்ஸை சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் சும்மா டாப்பாக இருக்கும். அதே போல் சவாலான டான்ஸ் காட்சியெல்லாம் புரட்சி தலைவர் ஆடி இருக்கிறாரு. அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா அன்பே படத்தில் ஏ நாடோடி நாடோடி போக வேண்டும் ஓடோடி இந்த பாடல், இதை நம்ம ஏற்கனவே வேற ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்து குடியிருந்த கோயில் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். ஆக இந்த ரெண்டு டான்ஸுமே மக்கள் அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு டான்ஸாக அமைஞ்சது. குடியிருந்த கோவில் நமது புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் பண்ண படம். ஒருத்தருக்கு ஜோடி புரட்சி தலைவர் அம்மா, இன்னொருத்தருக்கு ஜோடி ராஜஸ்ரீ. மிக பிரம்மாண்டமான வெற்றி படம். இந்த படத்தில் ஒரு டான்ஸு, என்ன டான்ஸு? பஞ்சாப் பாங்க்ரா டான்ஸு. இதுக்கு புரட்சி தலைவர் ஆடணும். பாடல் எழுதினவர் ஆலங்குடி சோமு, மியூசிக்கு MS Viswanathan மெல்லிசை மன்னர். என்ன பண்ணுறாங்க, படத்தோட டைரக்டர் கே சங்கரும் தயாரிப்பாளர் GN வேலுமணியும் நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணே இந்த பஞ்சாப் பாங்கிற டான்ஸுக்கு நீங்கள் ஆடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாடலுக்கு புரட்சி தலைவரோட சேர்ந்து ஆடக்கூடியவங்க யாருங்க? மிகப்பெரிய டான்ஸ் மாஸ்டர் நடிகை எல் விஜயலட்சுமி. புரட்சி தலைவர் சொல்றாரு, மன்னாதி மன்னனில் ஆடி இருக்கிறேன், விக்ரமாதித்யத்தில் ஆடி இருக்கிறேன், அது வேற, ஆனால் இது பஞ்சாப் பாங்கிற டான்ஸு, கொஞ்சம் மூமெண்ட்ஸ் மாறினாலும் தப்பாயிடும், அதனால வேண்டாம், நான் ஆடல அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆனால் சங்கரோ GN வேலுமணியோ விடுறதா இல்லை. ஏன்னா புரட்சி தலைவரோட டேலண்ட் என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சொல்கிறாங்க மறுபடியும், அண்ணே உங்களால் முடியாது என்னென்ன இருக்குது, எல்லாம் உங்களால் முடியுண்ணே, இந்த டான்ஸ் நீங்கள் பண்ணுங்கண்ணே அப்படின்னு வற்புறுத்துறாங்க. தலைவர் யோசிக்கிறாரு, சரி நான் ஆடுறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பாடல் காட்சி முடிஞ்சதுன்னா முதல் முதல்ல நான் தான் ரஷ் போட்டு பார்ப்பேன், ஓகேவா அப்படிங்கிறாரு. ஓகேண்ணே, அதே மாதிரி பண்ணிக்கலாண்ணே அப்படின்னுறாங்க. அதே மாதிரி பாடல் காட்சி புரட்சி தலைவருக்கு இது மிகப்பெரிய ஒரு சவாலான டான்ஸு, மிகப்பெரிய சவாலான ஒரு டான்ஸு. இதில் ஆடி காமிக்கணும். காரணம், புரட்சி தலைவருடைய உடல் உடம்பு, அவர் எக்ஸசைஸ் பாடி, எதுக்குமே ஒத்துழைக்கும். சும்மா வில்லா வளைவார் இல்லை, பம்பரமாக சுழலுவார் இல்லை. என்ன பண்ணிட்டாரு, 18 நாள் ப்ராக்டிஸ் எடுக்கிறாரு இந்த பாட்டுக்காக. எவ்வளோ பிஸி ஷெட்யூலுங்க தலைவருக்கு. இருந்தாலும் தான் எதில் இறங்கினாலும் அதில் ஆழமாக இறங்கி அதில் வெற்றி காண்பார். பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கு பிறகு 3 நாள் ஷூட்டு, சும்மா எல் விஜயலட்சுமியோட பம்பரமாக ஆடி முடிக்கிறாரு. அனைவரையும் பாராட்டும் அந்த யூனிட்லேயே பெறாரு. எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. டான்ஸு செம்மையாக வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு அப்படின்ட்டு. உடனே அந்த சந்தோஷத்தில் சங்கர் தலைவர்கிட்ட போகிறாரு. ஏன்னா முன்னே சொல்லிட்டாரு, ஃபர்ஸ்ட் நான் தான் ரஷ் பண்ணிட்டு போகிறாரு. தலைவர் உட்காந்துருக்கிறாரு. அண்ணே எடிட்டங்கிற முறையில் ரஷ் போட்டு பார்க்கணுண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே தலைவர் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டு, ஏன்னா கிண்டலா, நான் மட்டும் அப்படி சொல்லணும்னா உங்களை பிரமாதமாக எடுத்திருப்பீங்களா, போய் பண்ணு, போ பண்ணுங்க, போய் பண்ணுங்க போங்க அப்படிங்கிறாரு. இவரும் அப்படியே சந்தோஷத்தில் போயிடுறாரு. ஆக இந்த பாடல் காட்சி உண்மையிலே சொல்கிறேங்க, நீங்கள் பாருங்க, அந்த புரட்சி தலைவர் அந்த காலை தூக்கிட்டு ஆடுறது, அந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு ஆடுறது, அவருடைய உடம்பு அப்படியே லாவகமாக சுழல்றது, இன்ச்சு பை இன்ச்சா நீங்கள் கவனிச்சாவே தெரியும். உண்மையால அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு மனிதனுக்கு அனைத்து அம்சங்களும், அழகு இருக்குது, பர்சனாலிட்டி இருக்குது, டான்ஸு இருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதெல்லாம் நம்ம தலைவருக்கு இருக்குதுங்க.
எல் விஜயலட்சுமியோட தலைவர் ஆடுற அந்த ஆட்டம் செம்மையா ஆடி இருப்பாருங்க, அட்டகாசமா ஆடி இருப்பாருங்க. அந்த பாடல் காட்சி மட்டும் வந்த உடனே தியேட்டரில் அப்படியே ரசிகர்கள் சும்மா விசில் அடிச்சுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு ஆடுற ஆட்டத்தை பார்க்கணுமே. அங்கே தலைவர் அங்கே ஆடிக்கிட்டு இருப்பார், தியேட்டரில் திரையில ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கே எல்லாருமே ஆடுவாங்க, எல்லாருமே ஆடுவாங்க. நல்ல ஒரு, அதாவது சொல்கிறேன்ல, சந்தோஷம், ஒரு உற்சாகம் அப்படின்னு அந்த தலைவர்கிட்ட மட்டும், தலைவர் பாட்டில் மட்டும்தாங்க. எல்லாம் ஆடி ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்டு ஆடுவாங்க அந்த பாட்டுக்கெல்லாம். அந்த அளவுக்கு ஆடி இருப்பார். இன்னும் ஒன்றுங்க, என்னைக்கு புரட்சி தலைவர் குடியிருந்த கோயில் படத்தில் அந்த பஞ்சாப் பாங்கிற டான்ஸை ஆடினாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு 24/12/2022 வரை இன்னைக்கு வரைக்குமே யாராலும் அப்படி ஒரு டான்ஸை ஆட முடியாதுங்க. ஆடலைங்க, ஆடலை, அதுதான் நிஜம். நாளைக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஆடலாம். யாருங்க? நம்ம தலைவர் தான். தலைவரே மீண்டும் ஆடினால் ஒழிய அந்த பாட்டை யாராலும் பீட் பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான டான்ஸுங்க. சரி, இவ்வளோ தூரம் டான்ஸு டான்ஸுன்னு தான் சொல்கிறீங்களே ஒழிய அது என்ன டான்ஸு என்ன பாட்டுன்னு நீங்கள் சொல்லியன்னு கேட்கலாம். ஏங்க, உங்களுக்கு தெரியாத எனக்கு தெரிஞ்சிட போகுது சொல்லுங்க. எல்லாம் நீங்கள் பார்த்து அனுபவிச்சு ரசிச்ச பின்னாடி தாங்க நான் பார்த்துருப்பேன். இன்னும் சின்ன குழந்தைங்க முதல்ல அந்த பாட்டை பாடி அந்த பாட்டை போட்டு அப்படி ஆடுறாங்க, அப்படி ரசித்து கேட்குறாங்க. என்ன பாட்டுங்க அது? ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ, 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 ஆ. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆ. கண்ணருகே பெண்மை குடியேறு, கையருகே இளமை தடுமாற, தென்னை இள நீரில் பதமாக ஒன்று நான் தரவா இதமாக.
என்னங்க பாட்டு, டான்ஸு, ஆடலுடன் பாடலை கேட்டால் பாட்டு, தலைவரும் தலைவரோட ஆடிய எல் விஜயலட்சுமி என்னம்மா ஆடி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க தலைவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்களா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASR TV subscribe பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran.